Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். நான் எங்க இருக்கிறேன்னு தெரியுமா? இந்தியாவின் தலைநகராக இருக்கிற டெல்லியில ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். பாருங்க, டெல்லியில் இந்த பாம்பு வெடிச்சதுனால ரொம்ப ஸ்ட்ரிக்ட், எங்கேயுமே போக முடியல, எதையும் பார்க்க முடியல, வீடியோ எடுக்க முடியல, ஃபோட்டோ எடுக்க முடியல, நிறைய தடைகள். பட் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து எப்படியாவது ஒரு ஜெபம் பண்ணணும் அந்த இடத்துல அப்படின்னு மனசில் ஒரு பாரம் இருந்ததுனால எப்படியோ ரவுண்ட் அடித்து சுற்றி இந்த இடத்துல வந்துட்டோம். பிரியமானவர்களே, எனக்கு பின்னாடி இருக்கிற இடம் தான் ஜனாதிபதி மாளிகை. இந்த இடத்துல நான் இருக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பார்லிமெண்ட் இருக்குது பாருங்கள், பார்லிமெண்ட் இருக்குது. புதுசாக கட்டந்து பழசாக கட்டந்து ரெண்டுமே அந்த இடத்துல பின்னாடி வந்துட்டு அந்த பார்லிமெண்ட் இருக்குது. ஸோ நான் ஒரு காரியம் என்ன சொல்கிறேன்னா, பைபிளில் சொல்லுறது, நாம் எல்லாரும் நாட்டை ஆளுகிற தலைவர்களுக்காகவும் ராஜாக்களுக்காகவும் பிரபுக்களுக்காகவும் அதிபதிகளுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டியது நம்ம மேலே விழுந்த கடமை. இந்திய தேசத்தினுடைய தலைநகரில் நான் இருக்கிறேன். இந்த தேசத்துக்காக நான் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா? நம்முடைய நரேந்திர மோடி அவர்களுக்காகவும் அவருடைய அரசாட்சிக்காகவும் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மினிஸ்டருங்க, கலெக்டருங்க எல்லாருக்காகவும் நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்ம மேலே இருக்கின்ற கடமை. அதனால நம்ம என்ன செய்யலாம்? நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு நம்முடைய தேசத்திற்காக நல்ல ஞானத்தோடு, அறிவோடு, புத்தியோடு, நல்ல தேவனுடைய திட்டத்தின்படி தீர்மானம் செய்து ஊழியங்களை செய்ய கர்த்தர் உதவி செய்யும்படி கர்த்தரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிக்கலாம். கண்களை மூடுவோம். தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி. எங்கள் இந்திய தேசத்திற்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, எங்கள் தேசத்தினுடைய தலைநகரில் உங்கள் நாமத்தில் நான் நின்று கொண்டு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் தேசத்தை நீங்கள் ஆசீர்வதிக்கணும். எங்கள் தேசத்தில் தேவனுடைய சமாதானம் இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும். ஆண்டவரே, நாட்டை ஆளுகிற தலைவர்களுக்காகவும் ராஜாக்களுக்காகவும் பிரபுக்களுக்காகவும் ஆண்டவரே ஜெபம் பண்ணுங்கள், வேண்டிக் கொள்ளுங்கள் என்று வசனம் சொல்லுது. நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் நரேந்திர மோடி ஐயா அவர்களை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்கணும். அவருக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, தேசத்தை நடத்தக்கூடிய தெளிவை கொடுங்க. பிதாவின் சித்தம் எங்கள் தேசத்தில் நிறைவேறட்டும் அப்பா. எம்எல்ஏக்கள், எம்பிங்க, மினிஸ்டருங்க, கலெக்டருங்க, ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்கள் தேசத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, கப்பல் படை, விமானப்படை, தரைப்படை, இந்த மூன்று படைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். எங்கள் தேசத்தில் ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் நீங்க தாங்கப்பா. எங்கள் தேசத்தில் நன்மை செய்கிற திட்டங்கள் வரட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஆதரவாக எங்கள் தேசம் அமையட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பார்லிமெண்ட்ல ஒர்க் பண்றவங்க எல்லாருமே உங்களுடைய கரத்தை கர்த்தர் வைப்பீராக. கர்த்தருடைய மகிமை வெளிப்படட்டும். ஆண்டவரே, உங்களுடைய கரத்துல தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். எங்க தேசத்தை ஆசீர்வதித்து எல்லா தொழில்களிலும், எல்லா வருமானத்திலும், எல்லா காரியத்திலும் ஒரு பெரிய செழிப்பை உண்டாக்கி கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. எங்க தேசத்தை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. உங்க சித்தெல்லாம் எந்த காரியத்தை திட்டமிடாதபடி எல்லா சத்ருவின் திட்டங்களை நாங்கள் அர்த்தமாக்கி போடுகிறோம். ஒரு தெய்வ அக்கினி பாய்வதாக ரகாமா சியாந்தர தெய்வ வல்லமை வெளிப்படட்டும். ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. தாழ்த்துகிறோம், உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்க தேசம் ஒரு சமாதானமுள்ள ஒரு தேசமாய் மாறட்டும் அப்பா. ஆசீர்வதித்து எங்க தேசத்துல பாதுகாப்பு கொடுங்க, விடுதலையை கொடுங்க. ஆண்டவரே, இப்ப நடந்தது போல பாம்பு வெடிப்பு அது இது எதுவுமே நடக்கக்கூடாது. கர்த்தருடைய கரம் எங்க தேசத்தில் இருக்கட்டும். ஆசீர்வதித்து உயிர் சேதங்களுக்கு விலக்கி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால செல்வாக்கு நிறைந்த தேசமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமாக எங்க தேசம் மாறட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து ஜெபிங்க. நம்முடைய தேசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும், சமாதானத்தை கொடுக்கட்டும், விடுதலை கொடுக்கட்டும். தலைவர்கள் ஞானமாய் தேசத்தை நடத்த கர்த்தர் கிருபை தரட்டும். God bless you. Praise the Lord.